இன்று நம்முடைய பாரத திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தாராபுரத்துக்கு தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்காக வந்திருந்தார். மிகப்பெரிய எழுச்சியாக நடந்த ஒரு பிரச்சாரம் அது. நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவரும் வந்திருந்தார்கள். குறிப்பாக நம்முடைய மாநிலத்தின் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களும், நம்முடைய துணை முதலமைச்சர் அண்ணன் OPS அண்ணன் அவர்களும், தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் அண்ணன் GK Vasan அவர்களும், அண்ணன் AC Shanmugam அவர்களும், அனைத்து தலைவர்களும் பங்கேற்று மிக பிரம்மாண்டமாக நடந்த ஒரு பொதுக்கூட்டம். அதிலே மோடிஜி அவர்கள் மிக திட்டவட்டமாக ஒன்றை சொல்லிவிட்டு போனார். தமிழக பெண்களை, குறிப்பாக தாயார்களை திராவிட முன்னேற்றக் கழகம் தொடர்ந்து இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறது. திண்டுக்கல் லியோனி அவர்கள் ஆரம்பித்த இந்த விஷயம் தற்போது 2G missile ராஜா அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்றிருக்கின்றார். நம்முடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுடைய தாயாரை பழித்து பேசியிருக்கின்றார். இதை நம்முடைய பாரத பிரதமர் சுட்டிக்காட்டி பேசியிருந்தார் என்று. ஸோ நிச்சயமாக தமிழக மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏப்ரல் 6ஆம் தேதி நடக்கப் போகின்ற சட்டப்பேரவை தேர்தலிலே நிச்சயமாக தகுந்த ஒரு பாடத்தை புகட்டுவார்.
அவர்களே நம்முடைய வந்துவிட்டார். தாமரை சின்னத்திலே வாக்கு கேட்டு நமது மதிப்பிற்குரிய வாக்காளர் பெருமக்கள் பார்த்து நீங்கள் தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். அண்ணாமலை அவர்கள் இதோ தாமரை சின்னத்திலே வாக்கு கேட்டு இங்கு வந்திருக்கிறார். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, தாமரை, தாமரை. பாசத்திற்குரியவர்களே, வாக்குப்பெட்டியிலே முதல் சின்னமான தாமரைக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே நமது வெற்றி வேட்பாளரை வெற்றி பெற செய்யும்.
இதுதான் உண்மையான சமூக நீதி. பாரதிய ஜனதா கட்சி ஒரு அகில இந்திய கட்சி. உண்மையாலும் உங்களுடைய சமுதாயத்தை அங்கீகரித்திருக்கிறது என்றால் தமிழ்நாட்டுடைய மாநில தலைவராக டாக்டர் எல் முருகனை போட்டிருக்கு. அருந்ததியர் சமுதாயத்திலிருந்து வந்தவர், அற்புதமான மனிதர், பட்டம் பெற்றவர், டாக்டர், இதற்கு முன்னாடி டெல்லியில வேலை செஞ்சவர். அவர் தான் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். அவர் தான் எங்களை வழிநடத்துறார். சொந்த ஊர் namakal, namakal பக்கத்தில் அவருடைய ஊரு. அப்படிப்பட்ட ஒரு கட்சியிலிருந்து இங்கே வந்திருக்கின்றோம். அந்த கட்சிக்கு தான் நீங்க ஆதரவு கொடுக்க போறீங்க. உண்மையான சமூக நீதி நிலைநாட்டிய கட்சி. அதே போல நமக்கு தெரியும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதும் சலித்த கட்சி அல்ல. அது மிகப்பெரிய கட்சி. புரட்சி தலைவர் காலத்திலிருந்து மிகப்பெரிய கட்சி. இப்போது இரண்டு கட்சிகளும் இணைந்து வந்திருக்கின்றோம். பலமான கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அவங்க கூட தாமரை, அவங்க கூட பாட்டாளி மக்கள் கட்சி, அவங்க கூட தமிழ் மாநில காங்கிரஸ், அவங்க கூட அம்பேத்கர் இயக்கம், எல்லாம் சேர்ந்து வந்திருக்கோம். உங்களுடைய வாக்கு தாமரை சின்னத்திற்கு நீங்கள் அளிக்க வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் ஜெயிச்ச உடனே போடுற முத கையெழுத்து என்ன? ஒரு ரேஷன் அட்டைக்கு மாசத்துக்கு எவ்வளவு பணம் கொடுக்க போகிறார்? 1500 ரூபாய் ஒரு மாசத்துக்கு. யாருக்கு வரும்? அண்ணனுக்கு வருமா, அக்காக்கு வருமா?
அதனால அண்ணங்கெல்லாம் யாரும் கோச்சுக்காதீங்க. 1500 ரூபா பணம் குடும்ப தலைவிக்குத்தான் வரும். ஓகே இல்லைண்ணா? நீங்க தப்பா நினைச்ச கூடாதுண்ணா. அண்ணா உங்களுக்கு இருக்குண்ணே, அடுத்து சொல்றேன், எல்லாத்துக்கும் இருக்குது. ஒரு குடும்பத்துக்கு 1500, அது அக்கா கையில கொடுத்துருவாங்க, அக்காவோட அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அக்காட்ட இருந்து நீங்க வாங்கிக்கணும். பேசுறேங்க பிரதர், பேசுறேன். இரண்டாவது, எவ்வளவு சிலிண்டர் இலவசமா வரப்போகுது உங்களுக்கு? 6 சிலிண்டர். அடுத்து பாருங்க, அண்ணன் முன்னாடி எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு கேட்கிறாருல, நீங்க துணி துவைக்கிறீங்களாண்ணா? வீட்டுல துணி துவைக்கல, அதனால இலவச வாஷிங் மிஷின் அக்காக்கு தான் போகுது. அதை கேளுங்களேன் வேணும்னு, அதை மட்டும் அண்ணன் கேட்க மாட்டாரு. மூன்றாவதாக இலவச வாஷிங் மிஷினும் நம்முடைய முதலமைச்சர் ஐயா அவர்கள் உங்களுக்காக கொடுக்க இருக்கிறார். நான்காவதாக கேபிள் முற்றிலும் இலவசம், கரண்ட் பில் இலவசம். அண்ணா மறுபடியும் கோச்சுக்காதீங்க, பெண்கள் மட்டும் பஸ் டிக்கெட் பஸ்ல போனாங்கன்னா அரசு பேருந்துல பாதி டிக்கெட் தான். ஏன்னா புரட்சி தலைவி அம்மாவுடைய கட்சி, அதனால் பெண்களுக்கு இந்த